இன்னொரு கேள்வி, நான் நன்மைதான் செய்கிறேன், எல்லாருக்கும் நல்லவராக இருக்கிறேன், நான் தீமை செய்ததே இல்லை யாருக்கும், ஆனால் எனக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்புகிறார்களே ஏன் என்ற கேள்வி. கிரேக்க நாட்டிலே அரிஸ்டாட்டில் என்கிற ஒரு பெரிய தத்துவ ஞானி இருந்தார். அந்த தத்துவ ஞானியுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன், கேளுங்கள். அந்த ஊரில் ஒரு பழக்கம், யார் அதிகமாக வெறுக்கப்படுகிறார்களோ அந்த மனிதனுடைய பெயரை எழுதி ஒரு பானையில அந்த பானையை கொண்டு வந்து ஒரு நாளில குறிப்பிட்ட நாளில் உடைப்பார்கள். யாருடைய பெயர் அதிகமாக இருக்கிறதோ அவரை நாடு கடத்தி விடுவார்கள் பத்து வருடத்துக்கு. அப்படி ஒரு நிகழ்வு அரிஸ்டாட்டில் நடந்து வருகிறார். ஒரு மனிதன் கேட்டான், ஐயா எனக்கு எழுத படிக்க தெரியாது, இந்த பானையில ஒரு பெயரை எழுத வேண்டும், வெறுக்கிற மனிதனை எழுத வேண்டும், எனக்கு பிடிக்காத மனிதன். சரி சொல்லு. அரிஸ்டாட்டில் என்று சொன்னான். அவர்தான் அரிஸ்டாட்டில் என்ற அறியாமலே அவர் கேட்டார், அரிஸ்டாட்டிலை பார்த்திருக்கிறாயா? அவர் உனக்கு ஏதாவது துரோகம் பண்ணினாரா? உனக்கு தீங்கு பண்ணினாரா? இல்லையா, அவர் மிகவும் நல்லவராம், அவர் பெரிய தத்துவ ஞானியாம், அவர் அநேகருக்கு அவரை புகழ்கிறார்கள், அதனால நான் அவரை வெறுக்கிறேன் என்றான். ஆகவே கவலைப்படாதீர்கள், நல்லவர்கள் நீங்கள் நன்மை செய்து கொண்டே இருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.